வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, துபாயில் வந்து நான் துபாய் போனப்போ இந்த வர்சான்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து இந்த பெட்ஸ் பார்க் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே நான் பார்க்க போயிருந்தப்ப அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பெட்ஸ் பார்க், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த பாம்பு, பல்லி, ஓணான் போன்ற ஊர்வன விலங்குகள் இருக்குல்ல, அதுக்கான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பெட்ஸ் பார்க். அதில் எல்லா விதமான பாம்புகளும் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் விஷம் இல்லாதவை, வீட்டில் வளர்க்கக்கூடியவை. ஒவ்வொன்றும் அந்த நாட்டு காசுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் திர்ஹங்கள், ரெண்டாயிரம் திர்ஹங்கள் அப்படின்னா இப்போ நம்ம காசுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம். நான் பார்க்கும்போதே நிறைய பேர் வந்து அந்த அந்த நாட்டு அரபிகள் வந்து வாங்கிட்டு போனாங்க. இந்த பாம்புகளை பாருங்கள். நம்ம இதெல்லாம் நம்ம வந்து எங்கேயுமே பார்த்துருக்கறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். நான் பார்த்ததில்ல, நீங்களும் பார்த்துருக்கீங்களாங்கிறது தெரியலை. ஒன்று ஒன்று வந்து ஒவ்வொரு கலரு. இவ்வளவு படைப்புகள், இறைவனுடைய படைப்பில் வந்து இவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது வந்து நான் பயப்படுற ஒரு விஷயத்தை வந்து இறைவன் வந்து நமக்கு எவ்வளோ அழகாக படைச்சிருக்கிறான் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பாருங்கள். அந்த எல்லோ கலர் பாம்பெல்லாம் அதை வந்து நாம் நேரில் பார்க்கும்போது பயங்கர டெரராக இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் ஒரு வெரி சாஃப்ட் அப்படின்னு சொன்னார். இந்த பாம்புகளுக்கான தீனிகள் வந்து என்னென்னா, சின்ன சின்ன எலிகள் இருக்குல்ல, ஒரு வெள்ளை எலிகள், அதை போடுறாங்க. சில நேரம் வந்து கோழி குஞ்சுகளும் போடுவாங்களாம். பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு எலி கொண்டு வந்து ஒரு தடவை ஒருத்தர் ஒரு ஒரு ஃபீட் பண்ணார். இதுகளை பாருங்களேன், இந்த பாம்புகள்லாம் பாருங்களேன், அது எவ்வளோ ஆனால் சாஃப்டாக இருக்குது பார்க்கவே. அதுக்காக ரொம்ப கொடூரமாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. இவ்வளோ வகை பாம்புகளும் எங்கே போய் சேகரிச்சாங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆமாம், அந்த க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது எவ்வளோ டெரராக இருக்குது பாருங்கள். நிறைய விஷயங்கள் அவங்க எடுக்கவே அலோவ் பண்ணாங்க. ஒன்றும் நம்மளை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல அவங்க. நீங்கள் நல்லா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம நல்லா வீடியோ எடுத்தோம். ஆமாம், இந்த ஓணான்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் திர்ஹம்ஸ் விற்கிறாங்க, இருபத்தி ஐயாயிரம் அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க. ஆனால் இதுகளை வந்து கரெக்டாக ஃபீட் பண்ணி நம்ம வளர்க்குறதுல தான் இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே இன்னொரு உயிர் வந்து இந்த மாதிரி ஒரு உயிர் வளர்க்குறதுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா குழந்தைகள் இருக்கிற இடத்துல இது வெளியில் வந்துருச்சுன்னா அந்த உயிருக்கும் ஆபத்து, குழந்தைகளுடைய விளையாட்டும் வீணாக போயிடும். இந்த வகையான ஓணாங்களைலாம் நான் பார்த்ததும் கிடையாது. ஆமாம்.